நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைய பதிவில் பார்த்தீங்கன்னாக்கா முக அழகில் நல்ல ஒரு தரமாக சிறந்த ஒரு கிடாரியோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோ மட்டும் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். முதலாவதாக இந்த மாட்டோட பல் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டே பல்லு தாங்க, தலையீத்து கிடாரிங்க. நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு 15லேருந்து 20 நாளைக்குள்ளே வந்து கன்று போட்டுருங்க. மடி சூப்பராக வச்சுருக்கு. இந்த கிடாரியில் வந்து மெயினாக சொல்லணும் அப்படின்னாக்கா முக அழகை வந்து குறிப்பிட்டு சொல்லலாங்க. நீங்கள் வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும் பாருங்கள். ஒரு தலையாட்டி பொம்மை மாதிரிங்க. ரொம்ப ரொம்ப அழகில் சிறந்த கிடாரி, நல்ல முக அழகில் லட்சணமான கிடாரிங்க. கட்டுத்தரையில் ஒரு மாடு வச்சுருந்தாலும் இந்த மாதிரி வந்து பார்க்குறதுக்கு லட்சுமி கடாட்சம் பொருந்திய ஒரு தரமான கிடாரியாக வச்சுருக்கணும். ரொம்ப ஒரு அம்சமான கிடாரியாக இருக்குங்க. ரெண்டே பல்லு தான், தலைச்சி ஈத்துங்க. இன்னும் வந்து ஒரு 15லேருந்து 20 நாளைக்குள்ளே கன்று போட்டுரும். நல்லா மடி வச்சுருக்கு. காம்பு சுத்த பார்த்தா எல்லாமே தரமாக இருக்குங்க. நல்ல குணத்தில் பாருங்கள் எவ்வளோ ஒரு தங்கமான கிடாரின்னு. 10 ஈத்துக்கு குறையில்லாத தாராளமாக வச்சுக்கலாம். 4 காம்புக்கும் பாருங்கள் எவ்வளோ கேப் விட்டு நல்லா ரோஸ் கலரில் இருக்குங்க மடி. வீடியோவில் பார்க்கும்போதே, அதாவது இந்த வெயிலுக்கு வந்து கொஞ்சம் சரியாக தெரியலிங்க, கொஞ்சம் ஒரு மாதிரி கிளார் அடிச்சுட்டு கொஞ்சம் டல்லாக தெரியுது. நல்லா கலர்லாம் பார்க்கும்போது நல்லா ரோஸ் கலரில் இருக்குங்க மடி. 4 காம்பும் நல்லா இடைவெளி விட்டு நல்லா பூ காம்பாக இருக்குதுங்க. கறக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும். முன்புறமும் பாருங்கள் மடி செட்டு எப்படி இருக்குன்னு. எப்படி பார்த்தாலும் இந்த தலையீத்தில் ரெண்டு நேரமும் சேர்த்து ஒரு 10 லிட்டர் கறவை வந்து எதிர்பார்க்கலாங்க. ரெண்டாவது ஈத்து மூணாவது ஈத்துக்கு ஒரு 13 லிட்டர் அந்த மாதிரி வந்து எதிர்பார்க்கலாம். இந்த தலையீத்தில் 10 லிட்டருக்கு குறையாத எதிர்பார்க்கலாங்க. இன்னும் நல்லாவே வந்து மடி வைக்கும். நல்லா சுத்தமான ஜாதி கிடாரிங்க. ஜெர்சியில் நல்ல ஒரு ஒரிஜினல் ஜாதி கிடாரி. நல்லா தண்ணி தீனி மேய்ச்சலுக்கு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்குது. குணத்துலேயும் தங்கமான கிடாரிங்க. யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம். சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் பிடிச்சிக்கலாம். அதே போல் ரொம்ப ஒரு அமைதியான கிடாரிங்க. ரொம்பவும் பார்த்தீங்கன்னாக்கா பொறுமையாக இருக்குங்க. நம்ம வந்து எவ்வளோ தான் வந்து மடியில் பிடிச்சிட்டு கை வச்சு எவ்வளோ தடவுனாலும், மாட்டை எவ்வளோ ஒரு இது மேலே கை வச்சு நீவினாலும் ரொம்ப ரொம்ப சாதுவாக இருக்குது. அந்தளவுக்கு ரொம்ப பொறுமையான கிடாரி. தண்ணி தீனிக்கு ரொம்ப பெஸ்ட்டான கிடாரிங்க. பாருங்கள், வீடியோவில் நீங்கள் பார்க்கும்போதே தெரியும். நல்லா ஒரு தாளி தண்ணி ஃபுல்லாக குடிச்சிருக்குங்க. அதே போல் தீவனம் சாப்பிட்றதும் அந்த மாதிரி தாங்க. எதை போட்டாலும் நல்லா சாப்பிட்டுக்குது. நல்லா ஷைனிங்கில் மாடு நல்லா தரமாக இருக்குங்க. ஹைட்டு பாருங்கள். அதாவது ரொம்ப பெரிய கிடாரியும் கிடையாது, ரொம்ப சின்ன கிடாரியும் கிடையாது, அளவான கிடாரிங்க. சுழி சுத்தமாக இருக்குங்க பாருங்கள். ராஜ சுழி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குது. நெத்தி சுழியும் அதே போல் தான். நல்லா நெத்தி நல்லா குழி விழுந்துருக்குங்க. பார்க்க ரொம்ப வந்து அழகான விதத்தில் ரொம்ப தரமாக இருக்குது. இந்த தலையீத்து சினை மாட்டோட விற்பனை விலைன்னு பார்க்கும்போதுங்க ரொம்ப ரொம்ப குறைவான ரேட்டு தாங்க சொல்லிருக்கு. 42,000 ரூபா மட்டும்தாங்க ரேட்டே சொல்லிருக்கு. 42,000 ரூபா சொன்ன விலையிலேருந்து ஏதோ ஒரு கொஞ்சம் முன்ன பின்ன அனுசரித்து வாங்கிக்கலாம். மாடு பிடிச்சிருந்ததுன்னா ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொண்டு பேசி அனுசரித்து வாங்கிக்கோங்க. இந்த மாடு விற்பனைக்கு வந்துள்ள இடம் பார்த்தீங்கன்னாக்கா சேலம் மாவட்டம் ஓமலூர் வட்டம் தாரமங்கலம் அருகே வெண்ணனம்பட்டி அப்படின்ற பகுதியிலிருந்து தாங்க விற்பனைக்காக வந்திருக்கு. தேவைன்னா தொடர்பு கொண்டு பேசி அனுசரித்து வாங்கிக்கோங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.